எண்ணிலா நாமரூப அன்னையாய் காசி முதலாகிய தலத்து விளையாடிடும் விசாலாட்சியாம் அண்டகோடிகள் பணி அகிலாண்ட பூரணி எனும் அன்னபூரணி அன்னையே. ஓம் திருமலடிமலை பூங்குழல் போற்றி, உத்தரைதடித்தோள் போற்றி,
கரும்புருவ சிலை போற்றி, கவனியர்க்கு பால் சுரந்த கலசம் போற்றி,
இரும்பு மண் தன்னை எடுத்தாண்ட அங்கைக்கு எம்பிராட்டி
அருவம் இளநகை போற்றி, ஆறுநூபுரம் செல்வம் அடிகள் போற்றி போற்றி.
திருவடிகள் போற்றி போற்றி. முதல் நிலையாக நாம் வேண்டும் வரங்களெல்லாம் நமக்கு நினைத்த பொழுதிலே கொடுக்கக்கூடிய எழில் வந்த பிரான் விநாயக பெருமான் தான். அவர் தான் மஞ்சள்ல பிடிச்சு வச்சு வழிபாடு செய்தாலும் வந்துடுவார், களிமண்ணில் பிடிச்சு வழிபாடு செஞ்சாலும் வந்துடுவார், சாணத்துல உருண்டை பிடிச்சு செஞ்சாலும் விநாயக பெருமான் வந்து நமக்கு அருள் செய்வார். தொழுவதற்கும் வழிபடுவதற்கும் மிக எளிதான கடவுள் விநாயக பெருமான். அதனாலதான் இந்த இடத்துல இருக்கக்கூடிய விநாயக பெருமான் தீர்த்த குளம், அதாவது வரக்கூடிய அன்பர்களுடைய பாவங்களை நீக்குவது என்றால் இந்த புனித நீர் தான். காசி இப்போ மகா கும்பமேளா நடக்குது இல்லைங்களா? இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த இடத்துல போய் இணைந்து அந்த புனித நீராடும் பொழுது நமக்கு இது நாள் வரை செய்யக்கூடிய பாவங்கள்லாம் நீங்குவதற்காக இந்த புண்ணிய நதிகளை நம்ம போய் நீராடுறோம். அதுபோல இந்த இடத்துல வரக்க வரக்கூடிய அடியார் பெருமக்களுக்கும் அன்பர் பெருமக்களும் இருக்கக்கூடிய பாவங்களை நீக்குவதற்காக இறைவன் ஒரு தீர்த்த குளத்தையும் உருவாக்கி வச்சிருக்கிறார். இறைவன் திருவருளால இந்த இடத்துல வந்து அந்த தீர்த்த குளத்துல இணைந்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு இருக்கின்ற குறைகளெல்லாம் நீங்கும். எனவே தான் இந்த விநாயகர் பெருமானுக்கு தீர்த்தக்குள விநாயகர் என்ற திருநாமம். இறைவனுடைய திருமேனி மிக பழம்பெரும் திருமேனி, உருவமைப்பும் மிக பழமையான உருவமைப்பு. எனவே இந்த திருவேணி வழிபாட்டிலே முதல்நிலை வழிபாடாக விநாயகப் பெருமானுக்காக நமக்கு மூதாட்டியாக இருந்த நன்னெறி கருத்துக்களை அருளிச் செய்த அவை பிராட்டி அருளிச் செய்த விநாயகர் திரு அகவல்.